Hi friends, welcome to Study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளை நடுவு நிலைமை அந்த அதிகாரத்தில் இருக்க குறள், பொருள், சொற்பொருள் பார்க்கலாம். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாட்பட்டு ஒழுகப் பெறின். பொருள்: ஒவ்வொரு பகுதி தோறும் முறையோடு பொருந்தி நடைபெறுமானால் தகுதி என்று கூறப்படும் நடுவு நிலைமையும் நல்லதே ஆகும். பாட்பட்டு அப்படின்னா பாட்பட்டு, பேரின் பெருமை பெறுவது. செப்பன் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்தின் கேமாப்பு உடைத்து. எச்சத்தின் கேமாப்பு உடைத்து, அதாவது இதனுடைய பொருள், செம்மை உடையவனது பொருள் வளமையானது இடையிலே அழிந்து போகாமல் அவன் வழியினருக்கும் உறுதியாக நன்மை தரும். செப்பம் அப்படின்னா செல்வம், மாப்பு மிகுதி. நன்றே தரினும் நடுவிகாந்தம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். இதனுடைய பொருள், நன்மை தருவது என்றாலும் நடுவு நிலைமை தவறுவதால் வருகின்ற வளத்தை அப்போதே உள்ளத்திலிருந்து போக்கிவிட வேண்டும். சொற்பொருள், ஒழிய விடல் அப்படின்னா விட்டு விடல். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். பொருள்: ஒருவர் தகுதியாளர், மற்றவர் தகுதி அற்றவர் என்று உரைப்பது எல்லாம் அவரவர் எஞ்சி நிற்கும் புகழும் பழியும் என்பனவற்றால் காணப்படும். ஒருத்தவங்க தகுதி உடையவங்க, தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அவங்கவுங்க எஞ்சி நிற்கிற அந்த புகழ்னாலையும் பழியினாலையும் தான் சொல்லப்படும். தக்கார் அப்படின்னா தகுதியானவர், தகவிலார் தகுதி அற்றவர். கேடும் பெருக்கமும் இல்லல் நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. இதனுடைய பொருள், பொருள் கேடும் பொருள் பெருக்கமும் வாழ்வில் இல்லாதவன் அல்ல, நெஞ்சத்தில் என்றும் நடுவு நிலைமை கோணாதிருப்பதே சான்றோர்க்கு அழகாகும். அதாவது பொருள் கேடும் பெருக்கமும் இருக்கிறவங்க வந்து வாழ்க்கையில் இல்லாதவங்க இல்லை, நெஞ்சத்தில் வந்து நடுவு நிலைமை வந்து தவறாமல், கோணாதிருப்பது அப்படின்னா தவறாமல் இருப்பது தான் சான்றோர்க்கு அழகு. சொற்பொருள், கேடு தீமை, பெருக்கம் நன்மை, கோடாமை நடுவு நிலைமை. கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவெரீஇ அல்ல செயின். சொற்பொருள்: தன் நெஞ்சமானது நடுவு நிலைமையிலிருந்து விலகி தவறு செய்பவன் யான் இதனால் கெடுவேன் என்பதனையும் அறிந்து கொள்வானாக. யான் அப்படின்னா தான், அதாவது தன்னோட நெஞ்சத்தில் அந்த நடுவு நிலைமை தவறி தவறு செய்பவன் வந்து நான் இதனால தான் கெடுவேன் அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் அவன் செய்கிறான். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. பொருள்: நடுவு நிலைமையோடு நன்மையான செயல்களில் நிலைத்திருப்பவனின் தாழ்ச்சியையும் கேடு என்று உலகம் ஒருபோதும் கொள்ளாது. அதாவது நடுவு நிலைமை தவறாமல் இருக்கான் இல்லையா, அவனுடைய நன்மையான செயல்களில் நிலைத்திருப்பவன் அவனுடைய தாழ்ச்சியை வந்து கெட்டது அப்படின்னு உலகம் ஒருபோதும் கொள்ளாது. தாழ்வு அப்படின்னா வறுமை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இதனுடைய பொருள்: தன்னை சமனாகச் செய்து கொண்டு பொருளை சீர்தூக்கி காட்டும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கம் சாயாதிருத்தல் சான்றோர்க்கு அழகாகும். திராஸ், அதாவது தெராசு சொல்கிறோம் இல்லையா, திராசு தராசு பேச்சு வழக்கில் சொல்கிறோம், துலாக்கோல், இதெல்லாம் எப்படின்னா அது ஸ்ட்ரெயிட்டாக இருந்து அதுக்கு கொடுக்குற அந்த பொருளையும் சமமாக பங்கிடுது இல்லையா, அந்த மாதிரி எந்த பக்கமும் சாயாமல் இருக்கிறதா சான்றோர்க்கு அழகு. சீர்தூக்கி ஒப்பிட்டு பார்த்தால் கோடாமை சாயாமை அல்லது நடுவு நிலைமை, ஆப்ஷனில் எது இருக்கோ அதை இது பண்ணிக்கலாம். அணி அழகு. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். பொருள்: உள்ளத்திலே கோணுதலற்ற பண்பை முடிவாகப் பெற்றிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும். கோட்டம் அப்படின்னா எல்லா திசையிலிருந்து. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். பொருள்: பிறர் பொருளையும் தமதே போல கருதி கொண்டு ஒழுகுதல் வாணிகத்தை செய்வார்க்குரிய நல்ல வாணிக மரபாகும். அதாவது பிறருடைய பொருளையும் தம் பொருள் மாதிரி கருதி செய்கிறது தான் வாணிகம் செய்கிறவங்களுக்குரிய நல்ல வாணிக மரபாகும். பேணி அப்படின்னா காத்தல், பிறவும் அப்படின்னா பிறருடைய பொருள். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.